Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனல் பிடிச்சி எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணிகிட்ருக்க சப்ஸ்கிரைப் பண்ண என்னோட எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என்னோடய பெரிய thanks. இது வந்து திங்கக்கிழமை சாயங்காலத்துலேருந்து செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் வரைக்கும் நாங்கள் என்னென்னலாம் பண்ணோன்றதை உங்களுக்காக வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் மாவு ரொம்பவுமே கம்மியாயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரே சட்டியில் வலிச்சு ஊற்றி வச்சுட்டு நான் நைட்டுக்கு என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குழுவிலேருந்து மீட்டிங் சொல்லிட்டு கூப்பிட்டுட்டாங்க. நான் வந்து குழுவில் தலைவியாக இருக்கிறனால அங்கே போய் அங்கே இருக்கிற எல்லாமே ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. எல்லா மெம்பருமே இன்றைக்கி வந்து குழு கூட்டத்துக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்றனால நான் ஃபஸ்ட்டு அங்கே இருந்தால் தான் அவங்க எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கூப்பிட்டு குழுவில் மீட்டிங் போட்டாச்சு. பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே டிஃபனுக்காக நைட் டிஃபனுக்கு தோசை மாவில் தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. இது வந்து எனக்கும் மாமாவுக்கும் மட்டும் நைட்டு கோதுமை கிச்சடி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து உடச்ச கோதுமையில் கிச்சடி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஸ்டார்டிங்கில் குழுவை பற்றி எந்த ஐடியாவுமே இல்லைங்க. நான் ஃபஸ்ட்டு என்னடா இது, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குழுவில் சேர்ந்த உடனே தலைவி ஆகிட்டோமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்பவுமே பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிற ஆரம்பிச்சிட்டேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே தாங்க இந்த சமையல்லாம் பண்ணி முடித்து சாப்பிட்டுட்டு பசங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு நாளைக்கு என்ன டிஃபன் செய்யலாம், காலையில் என்ன பண்ணலாம், நைட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேங்க. பசங்கக்கிட்ட கேட்டதுக்கு நாளைக்கு முட்டை குழம்பு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. முட்டை குழம்பா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லைடா அப்படி யோசிக்கிறதுக்குள்ளே செவ்வாய்க்கிழமையே வந்துருச்சுங்க. சரி நமக்கு என்ன நல்ல நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை சாப்பிட்றதுக்கு என்னங்க கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு முட்டை குழம்பு வச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. உப்புமாவுக்கு நான் வந்து வெறும் ஜீனி மட்டும் தான் வச்சு சாப்பிட்டோம். அவசரத்துக்கு செஞ்சாலும் இந்த உப்புமா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டு. எதுவுமே ஒரு விஷயத்த கொஞ்சமாக செஞ்சாதாங்க அதில் இருக்க டேஸ்ட் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். திங்கக்கிழமை நைட் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. இது செவ்வாய்க்கிழமை காலையில் மாமாவுக்கு வந்து காஃபி போட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனாருக்கு வந்து காஃபியை கொண்டுட்டு போய் அவருக்கு காஃபி கொடுத்துட்டு சரி கோலம் வாசலை கூட்டி கோலமும் போட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். வெளி வேலையை சீக்கிரம் முடிச்சிட்டோன்னா வீட்டுக்குள்ளே வந்து அது வாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை போயிட்டே இருக்குங்க. பசங்களையும் கிளப்பி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வெள்ளனாவே எந்திரிச்சு எந்திரிச்சு கோலம் போட்டு பழகுனனால அது வெள்ளனாவே கோலம் போடுற மாதிரி ஆயிடுது. மணி நாலே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ வந்து பசங்களை உசுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இது வந்து நேற்று சமைச்சு சாப்பிட்ட பாத்திரம்லாம் அப்படியே கிடந்துச்சு. அது மட்டும்தான் இருக்குது விளக்குறதுக்கு. அதுக்குள்ளே நான் வந்து சரி சமையலை ரெடி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் முட்டை வேக வச்சிட்டேன், ஒரு பாத்திரத்தில் ஒலை கொதிக்க வச்சிட்டேன்.
இந்த வேலை ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையானதெல்லாம் நான் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் உட்காந்து நறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து இன்னும் பாருங்கள் எப்படி தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு. இவங்க தூங்கையில் எனக்குமே கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. நம்மளும் போய் படுத்துருவோமா பேசாமல் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணுமே, நம்ம தூங்கிட்டோன்னா யார் நமக்கு யாருங்க சமைச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமையல் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கின்னு பார்த்து முட்டை குழம்பு செம்ம சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. முட்டையெல்லாம் வேக வச்சு நான் எப்பயுமே உடச்சி ஊற்றி தான் முட்டை குழம்பு பண்ணுவோம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி முட்டையை வந்து கீறி போட்டு முட்டை குழம்பு வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்ப ஈவினிங் ஒரு அஞ்சு மணி ஆக போகுது. இந்த டயத்தில் மழை ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை மட்டும் ஓயவே மாட்டேங்குதுங்க. காலையில் நைட்டு மத்தியானம்னு சொல்லி தூறிக்கிட்டே இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வெளியில் போயிட்டு வரும்போது வீட்டுக்கு தக்காளி காயெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதே வாங்கிட்டு போயிடுவோம். இன்றைக்கி வந்து தக்காளி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ஒன்று வாங்கினா அப்படியே ஒன்று ஒன்றா வாங்குற மாதிரி தான் இருக்குது. பாப்பா வந்து நெல்லிக்காய் நல்லா சாப்பிடுவா, அதனால் அவளுக்காக நெல்லிக்காவும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த தக்காளி தாங்க நம்மளை ஒரு தடவைலாம் ஒரு தக்காளி போட்டு குழம்பு வைக்க வச்சுச்சு. தக்காளி வெங்காயம் மட்டும் இருந்துச்சுன்னா எந்த குழம்பு வேணாலும் வச்சிடலாம். இது உண்மை தானேங்க? நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பசங்க வர்றதுக்குள்ளே துணிமணியெல்லாம் எடுத்து காய போட்டிருந்த துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டேங்க. இந்த காயெல்லாம் எடுத்து அதை அதை எங்கெங்கே சேர்க்கணுமோ அந்தந்த இடத்துல சேர்த்து விட்டாச்சு. மழை பெய்யறனால இன்னும் பசங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வரல, எங்கேயோ ஸ்கூல்கிட்ட நின்றுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த வேலையெல்லாம் ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு இன்றைக்கி சாமி வேற கும்பிடணும். அதனால நம்ம எல்லா வேலையும் முடித்து வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பசங்க வந்த உடனே சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் பெரிய விஷயம் என்னென்னா கரண்ட் வேறு இல்லைங்க. கரண்ட்டு போயிடுச்சு. காலையில் பதினோரு மணிக்கு போன கரண்ட்டு இன்னும் வரவே இல்லை. மழை அடித்து ஊற்றுது. எங்கள் ஊரில் மட்டும் மழை பெஞ்சாலும் சரி காற்றடிச்சாலும் சரி கரண்ட்டு போயிடும். அதுக்கான காரணம் என்னென்னா எங்கள் ஊரில் நிறையா மரம் இருக்குங்க. மரம்லாம் உளுந்து ஏதாவது ஷார்ட்டேஜ் ஆயிருன்றதுக்காக ஃபஸ்ட்டே சேஃப்டியாக ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. மழையை பார்த்தோன்னே போய் நனைஞ்சு ஜாலியாக அதில் எப்படியாவது ஒரு தடவை போய் நின்றுட்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இந்த மழை வந்து உடம்புக்கு சூடை கிளப்பி விட்ருன்னு சொல்லுவாங்க. அதனால சும்மா லைட்டாக மழையை லைட்டாக தொட்டு பார்க்குறதோட சரி, நான் எல்லா வேலையும் இப்படியே கரண்ட் இல்லாமலே செஞ்சு முடிச்சிட்டேங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால சாமிக்கு பூ வந்து ஒரு அக்கா கொண்டுட்டு வந்து தருவாங்க. அவங்க இன்றைக்கி வரல. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அடுக்கு செம்பருத்தி இருந்துச்சுல, அதை வந்து எடுத்து வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்னுமே பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வரல. மணி அஞ்சரை ஆயிடுச்சு. சரி சாமியை வேகமாக கும்பிட்டுருவோம், இருட்டினக்கப்புறம் கும்பிட்றதுக்கு செல்லுலேயும் சார்ஜ் இல்லை. நம்ம வீடு சின்ன வீடுன்றனால ஒன்லி இந்த ஃபோட்டோ மட்டும்தாங்க வச்சு நான் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். இந்த டயத்தில் பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அங்கே பாருங்கள், பாப்பா நெல்லிக்காயில் உப்பை வச்சு எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குன்னு. எங்கள் வீட்டில் இப்படி தான், எந்த ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் என்ன ஐட்டம் வாங்கினாலும் வீட்டிலே செஞ்சு கொடுத்தாலும் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு அடிக்கடி வரும். Thank you friends. பசங்களோட விருப்பத்துக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை சமைச்சு கொடுக்குற அன்னைக்கு தாங்க நமக்கு ரொம்பவுமே நல்ல நாள். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். திங்கக்கிழமை சாயங்காலம் மழையோட தொடங்கின இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மழையோட தாங்க முடியுது. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.